பிக்பாஸ் லைவ்ல பிக்பாஸ் தரமான ஒரு ஆப்பு தூக்கி வார்டன்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் வச்சு கதையை முடிச்சு விட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா தப்பி தவறி கூட ஏய் கம்முனரு பேசாதீங்க, எப்படி கத்தி பேசுவீங்க, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்பு வச்சு விட்டாரு. அதுல டீச்சர்ஸும் பாவம், இதுல ரொம்ப ரொம்ப பாவம்னா வார்டன்ஸ் தான் கதற விட போறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஆப் இல்ல, ரெண்டு ஆப் வச்சிருக்காரு. அந்த ரெண்டு ஆப் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். என்ன தேர்ட் ப்ரோமோ காணோம் வீடியோன்னு நீங்க நிறைய பேர் கேட்கலாம். அதுல என்னத்தை இருக்குது போடுறதுக்கு? நான் அதை திரும்ப திரும்ப அரைச்சமாவே அரைக்க விரும்பல. அந்த டாபிக்கை பத்தி நான் முதல்ல பேசவே விரும்பல அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ அதனால லைவ்ல நடந்த விஷயத்தை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். இப்போ கண்டென்ட்ல போயிடலாம். பிபி ரெசிடென்ஷியல் ஸ்கூல் ஒரு பக்கம் இந்த டாஸ்க் இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்க் ஆக்டிவா இருக்கும். நோ ரெஸ்ட், தற்காலிக நிறுத்தமே கிடையாது. ஓப்பனா சொல்லிட்டாரு பிக் பாஸ், தற்காலிக நிறுத்தம் நிறுத்தம் கிடையாது, நீங்க முழுமையா இருபத்தி நாலு மணி நேரம் இந்த கேமை விளையாடணும் அப்படின்றத சொல்லிட்டார். இதுல பிரஜன் பிரின்சிபல், மோரல் டீச்சர், கனியம்மா தமிழம்மா, அமித் வந்து டீச்சரு. அவருக்கான ரோல் அவரே டிசைன் பண்ணிக்கலாம். எந்த டீச்சரா, எந்த மாதிரி டீச்சரா, எந்த ரோல் எடுக்கணும், என்ன மாதிரி கெட்டப் பண்ணணுன்றதை அமித் டிசைட் பண்ணிக்கலாம். பட் அமித் கிட்ட பெரிய ஸ்கோப் இருக்கு. அவர் எப்படி எடுத்து பயன்படுத்துறாருன்றது அமித் கையில இருக்கு. பாரு வார்டனு, வார்டனுக்கு அசிஸ்டன்ட் வார்டு வந்து எஃப்ஜே. இதுதான் அவங்களோட கேரக்டர் சிக்ஸ். மிச்சம் இருக்கு உங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட். இது வந்து high school, plus one plus two இருக்குல்ல அந்த ஸ்கூல் ரேஞ்சு. ஆனா இதுங்க பேச இந்த கெட்டப்பை போட்டு பேச ஆரம்பிச்சதுல எல்லாமே ஏய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, பாட்டியா அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்தை வாய்ஸுக்கு போயிருதுங்க. ஏமா இது சின்ன குழந்தைங்க ஸ்கூல் இல்லம்மா, ஹை ஸ்கூல், அதுக்கேற்ற மாதிரி நடந்துங்கம்மா அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுல குறிப்பா சபரிலாம் வந்து தாடி மிஸ்ஸோட ஒரு மாஸ் பண்ணலாம்டா, சபரிசத்தை செய்வோம் அப்படின்னு பிளான் பண்ணா பிக் பாஸ் வந்தாரு. என்ன சபரே, ஸோ ஸ்கூல்ல யாராவது தாடி மிஸ்ஸோட போக முடியுமா சபரே அப்படின்னும் போது ஜஸ்ட் தாட் சொல்றேன் அப்படின்ன மாதிரி அப்பயே சுபிக்ஷலாம், நான் அப்பவே சொன்னேன்ல தாடி மீசை எடுக்கணும்னு நான் சொன்னேன், கேட்டீங்களா கேட்டீங்களான்ற மாதிரி ஒட்டுமொத்த பாய்ஸையும் தாடி மீசையெல்லாம் எடுக்க விட்டாங்க. இதுல கமருதீன்லாம் பல வருஷமாவது அதை ஃபுல்லா சேவ் பண்ணி கமருதீன் அதை சேவ் பண்றது பாக்குறதுக்கு நமக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா இப்படி ஆகி போச்சுன்ற மாதிரி. இதுலயும் பிக் பாஸ் ஒரு ஹைலைட் என்னன்னா, சபரி நீங்க தானே ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணீங்க, ஒரு ரோலுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்ட்டு, இப்ப என்ன பண்ணுவீங்க, ஜஸ்ட் ஏ தாட், நீங்க சொன்னதை சொல்லி காட்டுறன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி காட்ட எல்லாரும் தாடி மீசை எல்லாத்தையும் வழித்து கொண்டு இருக்கிறார்கள். பாப் நானே இது ஃபுல்லா எடுத்து ரொம்ப நாள் ஆகுது மக்களே. நியர்லி நானே இது ஃபுல்லா எடுத்து ஒரு நியர்லி டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, டூ டு த்ரீ இயர்ஸ் ஆயிருக்குதுன்னு நினைக்கிறேன் இது நான் முழுசா எடுத்தேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த கேட்டகரியில் எல்லாருமே எடுத்துட்டாங்க. ஓகே, எடுத்துட்டு வேற மாதிரி ஒரு ரோல். இதுல குறிப்பா பிரஜன்லாம் வந்து வேற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி மொத்தமா என்ன முடிச்சு விட்டீங்களேன்ற மாதிரி பிரஜனோட நிலைமை. இது ஒரு பக்கமா. அடுத்து கன்ஃபெஷன் ரூமுக்கு டீச்சர்ஸ் எல்லாம் வாங்கப்பா, வாங்க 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 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டீச்சர்ஸ் கன்ஃபெஷன் ரூம் போனா அவங்க தலையில விழுந்தது ஆப்பு இல்லை, பெரிய இடி அப்படின்றதுதான். இப்போ இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வேற மாதிரி இருந்துச்சு.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, பேரண்ட்ஸ் அசோசியேஷன்ல இருந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. எப்படி வேற ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்போ அதனால ஸ்கூல் எப்படி வழி நடத்தணும்னா, எங்க குழந்தைங்களை திட்டவோ கூடாது, அடிக்கவோ கூடாது, அதட்டவோ கூடாது. எப்படி திட்டக்கூடாது, அதட்டக்கூடாது, ஆஹ் அடிக்கக்கூடாது, இது மூணுமே பண்ணக்கூடாது. ஜென்டில் டீச்சிங், கரண்ட் மாடர்ன் ஜென்ரேஷன்ல இருக்கிற ஜென்டில் டீச்சிங்கை கடைபிடிக்க வேண்டும். ஸோ ஆக மொத்தத்தில் ஏய் அப்படின்னு கத்தி பேசக்கூடாது, ஏய் கம்முன்னு இருக்காரு எல்லாம் அடி வாங்க உதப்படுவேன் அப்படின்றதுலாம் மாதிரி சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா நீங்க கேரக்டரை விட்டு வெளியே வந்துட்டீங்க, அந்த கேரக்டரை மீறிட்டீங்க டீச்சர்ஸ் எல்லாம் பாவம். அப்ப என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய ஃப்ரீடம் இருக்கு. அவனுங்க வச்சு வச்சு டீச்சர்ஸ் செய்வாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் கம்முன்னு கப்பு சிப்புன்னு வாய் மேல கையை வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் உட்காரணும். டீச்சர்ஸ் வாய் மேல கையை வச்சுட்டு அவன் என்ன பண்ணாலும் நம்ம பொறுத்துக்கணுமாடா அப்படின்ற நிலைமைக்கு டீச்சர்ஸ் தள்ளப்பட்டாங்க. இதுதான் ஹைலைட்டு, மொதல் ட்விஸ்ட். அடுத்த ட்விஸ்ட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் ரெண்டு கேட்டகரியா இருக்கு. ஸ்கூலுக்கு வரும்போது தான் டீச்சர்ஸ் டேக் கேர் பண்ணிப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே. அதுக்கு முன்னாடிலாம் வார்டன்ஸ் டேக் கேர் பண்ணிக்கணும். ஸோ மேக்ஸிமம் டைம் வந்து வார்டன்ஸ் கையில் ஸ்டூடெண்ட்ஸு. அது கொஞ்சம் அந்த ஸ்கூல் டைம் பெல் அடிக்கிற டைம்னா ஸ்டூடெண்ட்ஸ் இது டீச்சர்ஸ் கையில் வந்துடுது. ஓகேவா? இதில் ஹைலைட்டே இங்கே தான். என்ன பண்ணுன்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவைப்படுற சாப்பாடு பொருட்கள் எல்லாத்தையுமே வார்டன் தான் செஞ்சு கொடுக்கணும். வார்டன் தான் அவங்கள சாப்பிட வைக்கணும், வார்டன் தான் அவங்க பல்லு வள வைக்கணும், வார்டன் தான் அவங்கள ரெடியாக வைக்கணும், சமைச்சு சாப்பாடை கட்டி கொடுக்கணுன்றது முத கொண்டு வார்டன் தான் பண்ணணும். அந்த ரெண்டு வார்டன் யாருன்னா பார்வதி, எஃப்ஜே. இதுல ட்விஸ்ட் என்னன்னா ரெண்டு பேருக்கும் சமைக்க தெரியாதுன்றது தான் ஹைலைட்டே. இதுல பார்வதி பிக் பாஸ் டீச்சர்லாம் சேர்த்து தானே சமைக்கணும், இல்ல வார்டன் மட்டும்தான் சமைக்கணும் போது ஆ அப்படின்னு பார்வதி வாயை பொளக்குறாங்க. முடிச்சு விட்டாங்க பார்வதியை, டோட்டலா முடிச்சு விட்டாங்க. பார்வதிக்கு பேசாம இருக்க முடியாது, இப்போ கத்தியும் பேச முடியாது, ஜென்டிலா பேசணுன்ற ஆப்பு எஃப்ஜேக்கும் அதுதான். எஃப்ஜேக்கும் பார்வதியும் லாக்கு. இன்னொன்னு சாப்பாடு விஷயத்துல பெரிய ஆப்பு அடிச்சோடனே இப்போ வீட்டுல இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட பிஹேவியர் எப்படியா இருக்குன்னு பாருங்க. சாப்பாடும் ஒழுங்கா போட மாட்டீங்க, சாப்பாடும் ஒழுங்கா செய்ய மாட்டீங்கன்னு வச்சு செய் செய் செய்வாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த ஸ்கூல்ல எப்படிலாம் ஒரு புரோட்டோகால் இருக்கு, அந்த புரோட்டோகாலுக்கு போவோம். ஸ்கூல்ல இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிறது அசம்பிளி, அசம்பிளி கூட்டணும், ப்ரேயரை கண்டக்ட் பண்ணணும், பிரின்சிபல் உரை நடத்தணும், அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் வந்து ஒரு பிளெட்ஜை ரெடி பண்ணி, ஸோ அந்த பிளெட்ஜை ரெடி பண்ணி அவங்ககிட்ட அந்த பிளெட்ஜை படிக்க வைக்கணும். இது ஒரு பக்கம். அடுத்து இன்னைக்கான டைம் டேபிள் என்னன்னா Tamil period, moral science, lunch break, அதுக்கப்புறம் இன்னொரு பீரியடு வரும் போல இருக்கு. இதுதான். ஸோ இதை இந்த ரோலை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணணும். வார இறுதியில ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பண்ணாங்களா, டீச்சர்ஸ் நல்லா பண்ணாங்களா அப்படின்ற ஒரு ஓட்டெடுப்பு நடக்கப்படும். அந்த ஓட்டெடுப்புல யார் வெற்றியாளர், அதுக்கு ஏதாவது பெனிஃபிட் வரும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சொல்லலை, அது பேஸ்ட் அப் அந்த டாஸ்க்கை பொறுத்து தான் இருக்கு அப்படின்றத பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதை தாண்டி தற்காலிகமா நிறுத்தமே இருக்காது, இருபத்தி நாலு மணி நேரம் இந்த டாஸ்க் கண்டினியூ ஆயிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய வெடிகுண்டியும் தூக்கி போட்டாரு. ஸோ இதுல பாவப்பட்டது யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் தான். அவனுங்க என்ன வேணாலும் அலப்பறை பண்ணுவாங்க. அந்த அலப்பறையெல்லாம் நீங்க பொறுத்துட்டு இருக்கணும். இந்த அஞ்சு பேர் வச்சுப்போமே, கனி, அமித், பிரஜன், பார்வதி மற்றும் எஃப்ஜே. இதுல அஞ்சுல மூணு டென்ஷன் பார்ட்டிங்க, வாய் விடுற பார்ட்டிங்க, இந்த மூணு இருக்கு. அதுல அமித் ஸ்கோர் பண்றதுக்கான ரேட் ஹெவியா இருக்கு. அமித்தோட ஸ்கோரிங் ரேட் இந்த டாஸ்க்ல ஹெவியா இருக்கு. டீச்சரா பக்காவா ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணிட்டாருன்னா வேற லெவல், வேற மாதிரி ஸ்கோர் பண்றாரு அமித்தை பொறுத்தவரையும். கிளியரா எனக்கு புரியுது, அமித்துக்கு ஒரு நல்ல ஸ்கோப் கிடைக்கிற ஒரு ரோலு. ஏன்னா அவரா தேர்ந்தெடுக்கிறாருல, அப்ப ரிஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, அவர் அந்த ரோலை எப்படி பிளே பண்ணான்ட்டு. பட் வித்தின் the rules தான் பிளே பண்ணும். அந்த பேஸ் ரூல்ல இவர் ஒரு கேரக்டர் ஐக்கியமாக்கி அது பண்றதுல அமித் ஸ்கோர் ரேட் ஆரம்பிச்சிடும். அடுத்து கனி, தமிழம்மா, தமிழ் அவங்களே எல்லாமே கொடுத்துட போறாங்க. அதை கிளாஸ் எடுத்து ஹேண்டில் பண்றது. ஸோ அவ்வளவா கனி பெருசா கோவப்பட மாட்டாங்க. ஸோ கம்மி கனியும் இந்த ரோலை எடுத்துட்டு அழகா அடாப்ட் பண்ணி போறதுமே பெரிய விஷயம் கிடையாது, ஈஸி, கமிக்கும் ஈஸியா வந்துடும். ஆனா அந்த பிரின்சிபல் கேரக்டர் இருக்கார்ல, மோரலே இல்லாம மோரல் டீச்சர், அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, எப்படி வழி நடத்த போறாருன்றதை பார்க்கணும். ஏன்னா கோவப்படக்கூடாது அப்படின்றதான் மெயின் டாஸ்கே. ஸோ இது மோரல் டீச்சருக்கு ஒரு பெரிய, பிரின்சிபலான மோரல் டீச்சருக்கு ஒரு பெரிய இலக்கு இருக்கு, பெரிய தடைகள் மாதிரி ஒன்று இருக்கு. அடுத்து Warden, இந்த மூணு பேராவது டீச்சர்ஸ். Warden தான் மேக்சிமம் டைம் ஹேண்டில் பண்ணணும். இதுல பசங்க எவ்வளோ ட்ரிகர் பண்ணலாம் தெரியுமா, வச்சு செய்யலாம், ரெண்டு பேரும் வச்சு செய் செய்ன்னு செய்யலாம். அதுல Warden ரியாக்ட் பண்ணக்கூடாது, இவங்கள ரியாக்ட் பண்ணக்கூடாது, எஃப்ஜேவும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதில் குறிப்பாக பார்வதி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, சாப்பாடு வேற செய்யணும், சாப்பாடு வேற செய்ய தெரியாது, சாப்பாடு ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸை பார்வதி எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்றது கேள்விக்குறி. அடுத்து எஃப்ஜே, எஃப்ஜே கூட சாப்பாடுல ஓரளவுக்கு ஓகே தான், பட் ஸ்டூடெண்ட்ஸ் ஹேண்டிலிங்லன்று தான் பார்க்கணும். ஸோ இதில் ஸ்டூடெண்ட்ஸ் பக்காவாக பிளானை போட்டு இந்த ரூல்ஸை சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.